அனைவருக்கும் வணக்கம். இது TNT. இன்றைக்கி நான் காரப்பொடி மீன் வாங்கியிருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்திருந்தது. பார்த்தீங்களா எவ்வளோ புதுசாக இருக்குன்ட்டு. அதில் இந்த மீனை வாங்கியிருக்கேன் நான். ஏன்னா வீட்டில் எல்லாருக்கும் கோல்டு. இன்றைக்கி இதை தான் சமைக்க போகிறோம். நல்லா மிளகு ஜீரகம் போட்டு அரைச்சி கார சாரமாக சாப்பிட போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தேவையான பொருளை நம்ம பார்த்துடலாம். இப்போ சாம்பார் வெங்காயம் 25 வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன் முழுசாக. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தக்காளியாக, குட்டி தக்காளியாக 2 தக்காளி, ரொம்ப போடக்கூடாது இதுக்கு புளிப்பு, அதனால 2 தக்காளி வச்சுருக்கேன். பூண்டு பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் ஒரு 100 கிராம் ஒரு 75 கிராம் அளவுக்கு பூண்டை வந்து நல்லா உரித்து வச்சுருக்கேன். பூண்டை வந்து தட்டிக்கணும். இது ரெண்டுத்தையும் மிக்சியில் போட்டு கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்து இந்த தக்காளி வெங்காயம் இதெல்லாம் கொர கொரப்பாக அரைச்சிக்க போகிறேன். பச்சை மிளகா வந்து தாளிக்கும் போது வதக்கையில் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு பார்த்தீங்கன்னா மிளகு வந்து கொஞ்சம் தூக்கலாக போடணும். மிளகாத்தூள் ரொம்ப கம்மியாக போடணும், மிளகு தான் அதிகமாக இருக்கணும். ஏன்னா இது சளிக்கு ரொம்ப கேட்கும். அதுக்காக தான் இந்த மீனே சமைப்பாங்க. சீரகம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். மிளகு வந்து பார்த்தீங்கன்னா நான் நல்லா ஒரு 1.5 கைப்பிடி அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா மைய அரைச்சிடலாம். பார்த்தீங்கன்னா நான் நல்லா பவுடராக அரைச்சிருக்கேன். நீங்கள் வேணால் தண்ணி ஊற்றி கூட நல்லா அரைச்சிடலாம் மைய. நான் நல்லா பவுடராக அரைச்சிட்டேன் நான். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நான் இந்த உரித்து வச்ச வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு தக்காளியும் சேர்த்துக்கிறேன். ஒரு 1.5 தக்காளி சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி வதக்குறதுக்கு வச்சுக்கிறேன். இப்போ இதை அரைச்சிடலாம். கொர கொரன்னு அரைக்கணும். இப்போ இது கூடயே ஒரு சுற்று 2 சுற்று சுற்றிட்டேன். இது கூடயே கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொர கொரன்னு அரைச்சாச்சு. இப்போ நம்ம பூண்டை வந்து தட்டிக்கலாம். சும்மா ஒரு தட்டு இதுலேயே ஒரு தட்டு, அவ்வளோதான். ஒரே ஒரு நச்சு நச்சுனோம்னா அப்படி தான் போடணும் அது வதக்குறதுக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா தட்டியாச்சு. இப்படி மேலே ஒரு ஒரு நச்சு எல்லாத்தையும், அவ்வளோதான். இப்போ நான் இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன்.
இது கூடயே கொஞ்சமாக வெந்தயம். வெந்தயம் போட்டால் தான் குழம்பு வந்து நல்லா மணமாக இருக்கும். அதனால் வெந்தயம் சேர்க்கறது மீன் குழம்புக்கு எப்போவுமே அதை மாதிரி சேர்த்துக்கணும் இந்த குழம்புக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் இப்போ ஒரு சாம்பார் வெங்காயத்தில் ஒரு 6-7 சாம்பார் வெங்காயத்தை நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துடுறேன். இது கூடயே தட்டி வச்ச பூண்டு, ஒரே ஒரு குட்டி தக்காளி, இதை நல்லா வதக்கிடுவோம். சாம்பார் வெங்காயங்கிறதுனால இன்னும் சீக்கிரம் வதங்கிரும். இது கூடயே கருவேப்பிலை கொஞ்சமாக. இந்த காரப்பொடி மீன் பார்த்தீங்கன்னா இந்த மழை நேரத்தில் ரொம்ப சளி பிடிச்சிக்கும். அதை மாதிரி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த மீன் வந்து மருந்து குழம்பு மாதிரி வச்சு வைப்பாங்க. நல்லா மிளகு சீரகம் கொஞ்சமாக சேர்த்து, மிளகு அதிகமாக சேர்த்து, புளியும் வந்து புளியோட அளவும் ரொம்ப கம்மியாக சேர்ப்பாங்க. நான் புளி பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் 1.5 எலுமிச்சம்பழம் அளவுக்கு தான் ஊற வச்சுருக்கேன். அதை மாதிரி சேர்த்து நல்லா காட்டாக மிளகாத்தூள் கம்மியாக போட்டு மிளகோட தன்மையை வந்து அதிகப்படுத்தி இது சாப்பிடும்போது சூடான சாதத்தில் பிடிச்சி சாப்பிடணும். எப்படியாப்பட்ட சளியும் பார்த்தீங்கன்னா உடனே குணமாயிடும். புளி பார்த்தீங்கன்னா நான் இதை பார்த்தீங்களா இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். ரொம்ப புளி ஊற்றக்கூடாது, கம்மியாக தான். இதுலேயே பார்த்தீங்கன்னா மேலோட்டமாக கரைச்சி ஊற்றிட்டு மீதியை நான் வச்சுருவேன். நீங்கள் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்தால் போதும் புளி இந்த குழம்புக்கு. நல்லா 6-7 பேர் சாப்பிட்லாம் தாராளமாக. வடிகட்டி இதில் சேர்த்து இந்த குழம்ப ரொம்ப திக்காக வச்சு சாப்பிடக்கூடாது. மற்ற மீன் குழம்பு மாதிரி கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இது அரைச்சி வச்ச வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி மஞ்சப்பொடி ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன், ரொம்ப சேர்க்கல நான். இப்போ இந்த மிளகு ஜீரகம் அரைச்சி வச்சோம் இல்லையா பொடி, அதையும் இதுலேயே சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்புக்கு தேவையான எல்லாமே சேர்த்துட்டோம். இன்னும் கொஞ்சம் கூட இதில் நான் வெறும் தண்ணி மட்டுமே நான் சேர்க்குறேன். ஏன்னா இது நல்லா கொதிச்சு நல்லா வரணும், கொஞ்சம் தண்ணி பதமாகவே இருக்கணும். அப்போ தான் ஊற்றி சாப்பிடும்போது நல்லா காட்டாக இருக்கும். உங்களுக்கு மிளகாத்தூளோ மிளகுத்தூளோ இன்னும் வேணும்னா கூட கொஞ்சம் நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கணும். ஒரு 3 மிளகாவை கீறி வச்சிருக்கேன் ரெண்டா, இந்த மிளகாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. மீனை இதில் சேர்த்துக்கலாம்.
மீனை இதில் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா ஒரு கொதி கொதிச்ச உடனே இறக்கணும். ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, மீன் தனித்தனியாக கலண்டுரும். ஒரு கொதி நல்லா சலச்சலன்னு கொதிக்கும் போது நம்ம இறக்கிடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா மீன்லாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நம்ம இப்போ ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். சும்மா ஒரு சலச்சலப்பு கொதி வந்தோடனே நிறுத்திடணும், ஏன்னா மீன் நல்லா வெந்துடும். பார்த்தீங்களா, நல்லா வெந்துருச்சு மீன். கொஞ்சமாக கொத்தமல்லியை அப்படி பிச்சு மேலே தூவிடும். அவ்வளோதான், காரப்பொடி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு எங்கள் வீட்டில் சுட சுட சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துக்கு இதை மாற்றிடலாம். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட வேண்டியது தான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா காரச்சாரமாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா சளிக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மழையோட சளி, இந்த இருமல் எல்லாமே இருக்கும், கபம்லாம். இது சாப்பிட்டோம்னா ரெண்டே நாள் தான், ஒரு நாள் சாப்பிட்றது 2 நாள் எல்லாமே வெளியேறிடும். மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு மீன் குழம்பு இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கூடயே அந்த பெல் ஐகான் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Bye friends.